தமிழகத்தில் 22ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவைக்கு இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. சென்னையில் பெய்த திடீர் கனமழை காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. தனியார் பள்ளிகளுக்கு 600 கோடி ரூபாய் கல்வி உரிமை நிதியை வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காததற்கு anbumani ramadoss கண்டனம். தென்பெண்ணை ஆற்று மாசை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய கர்நாடக அரசுக்கு பசுமை தீர்ப்பாயம் ஆணை. ஓசூரில் தமிழ்நாடு அரசு சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் 70 பேருக்கு நியமன ஆணை வழங்கினார் கிருஷ்ணகிரி ஆட்சியர் தினேஷ்குமார். பட்டியலின மக்களுக்கு கடன் வழங்க மறுத்து திட்டிய பெரியகுளம் கனரா வங்கி மேலாளர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு. ஈரோட்டில் நடைபெற்ற சமரச தீர்வு நடுவ விழிப்புணர்வு ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட நீதிபதிகள், வழக்குரைஞர்கள் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளனூரில் 1.5 மாதமாக குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். ஆம்பூரில் கைபேசி உதிரிபாக கடைக்குள் புகுந்த கண்ணாடி விரியன் பாம்பு லாவகமாக பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்த தீயணைப்பு வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் கிடப்பில் போடப்பட்டுள்ள சாக்கடை கால்வாய் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை.